அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் நிகிலா ரவிச்சந்திரன், சிங்கப்பூரிலிருந்து உங்கள் மனநல மருத்துவர். வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது இன்டர்நெட் அடிக்ஷன், அதாவது வந்து கணினி கணினி சார்ந்த பொருட்கள், அதில் ஏற்படக்கூடிய ஒரு பழக்க அடிமை பழக்க அடிமை போதை போதைன்னு சொல்லுவோம், பழக்க அடிமைன்னு சொல்லுவோம். அது வந்து குழந்தைகளுக்கு ஏற்பட்டால் என்னென்ன செய்ய போகிறோம், அது எப்படியெல்லாம் ஏற்படும், அதுக்கு வந்து என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, அது வந்து முளையிலே கிள்ளி எறிய முடியுமா, அப்புறம் வந்து அது அப்படி வந்து அது தீவிரமாகிடுச்சுன்னா அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் வந்து மொ முதற்படியாக வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எல்லோரும் வந்து ஒரு கை தொலைபேசி அப்படின்னு ஒன்று வச்சுட்ருக்கோம். Hand phone or mobile phone அப்படின்னு ஒன்று கையில் வச்சுருக்கோம், செல்ஃபோன். இந்த தொலைபேசி வந்து நமக்கு எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் வந்து இப்போ ஒரு அத்தியாவசிய பொருள் ஆயிடுச்சு. அதாவது வந்து இந்த தொலைபேசி இல்லாமல் யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் அது தேவைப்படுகிறது. உலகத்தில் எந்த மூலையிலேருந்து வேணாலும் எந்த மூலைக்கு வேணாலும் பேசலாம். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், அப்புறம் வந்து டெலிகிராம், இந்த மாதிரி நிறைய வழிமுறைகளில் வந்து நிறைய வந்து இலவச தொலைபேசி பேச முடியுது. கை தொலைபேசி வந்து ஆரம்பத்தில் வந்து வந்து தகவல் தொடர்பு, அதாவது நான் ஒருத்தருக்கு அழைக்கலாம், அவங்க எனக்கு திருப்பி அழைக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ளார வந்து கணினின்னு ஒன்று வந்துச்சு. அதுக்கு முன்னாடி கணினி வந்துருச்சு. கணினி வந்தப்போ வந்து அதில் வந்து இணையம் இணைய வழி தொடர்புகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அப்போ வந்து சில பேர் வந்து அதை அடிக்கடி உபயோகப்படுத்தினாங்க, அவங்களுக்கு தேவை ஏற்பட்டு படு உபயோகப்படுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு வந்து அது ஒரு பழக்கமாயிடுச்சு. அப்போவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து நான் இந்த மனநலத்துறைக்குள்ளே போகிறப்பலேருந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு. ஆனால் இது வந்து இவ்வளோ தீவிரம் அடையலை. அதுக்கப்புறம் அந்த தொலைபேசிக்குள்ளே கணினி வந்தது. அது வந்து ஒரு மாய மந்திரம் மாதிரி அப்படிதான் இன்றைக்கி வரைக்கும் எனக்கே வந்து அதோட இது வந்து மு முழுசாக வந்து அதோட பரிமாணங்களை புரிஞ்சிக்க முடியல. இப்போ வந்து தொலைபேசி வந்து ஒரு கணினி ஆச்சு. அப்புறம் வந்து ஏஐங்கிறாங்க, ஜாட் சாட் ஜிபிடிங்கிறாங்க, அப்புறம் அதுங்கிறாங்க இதுங்கிறாங்க. அதில் வந்து சிலதெல்லாம் வந்து நம்ம அறிவுக்கு, நம்ம மூளைக்கு, நம்மளுடைய த திறமைக்கு கொஞ்சம் புரியுது. ஆனால் வந்து அதோடைய முழு பரிமாணம் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோமா அப்படிங்கிறது கிடையாது. இது யார் நான் சொல்கிறது, நம்ம பெரியவர்கள், வளர்ந்த பெரியவர்கள், என்னை மாதிரி கொஞ்சம் அனுபவம் பெற்ற பெரியவர்களுக்கே வந்து இது இவ்வளோ தான் புரிஞ்சிருக்கு. அந்த துறையை சேர்ந்தவங்களுக்கு வேணால் நல்லா புரிஞ்சிருக்கலாம். ஆனால் இது வந்து இப்போ குழந்தைகள் கையில் போயிட்டுருச்சு. என்ன போகுது, இந்த ஸ்க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த திரை, இது வந்து தொலைபேசி, அப்புறம் வந்து அந்த ஐபேடுன்னு சொல்லக்கூடிய அதை கூட கொஞ்சம் பெரிய தொலைபேசி, பெரிய திரை, அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டருன்னு சொல்லக்கூடிய கணினியின் திரை, இல்லைன்னா வந்து தொலைக்காட்சி. தொலைக்காட்சி தான் வந்து அப்போ வந்து நம்மளாம் வளரும்போது, நம்ம குழந்தைகளை வளர்க்கும் போது வந்து தொலைக்காட்சியை காட்டி அந்த கார்ட்டூன் அதெல்லாம் காட்டி வந்து சாப்பாடு ஊட்டின காலமெல்லாம் இருந்துச்சு. இப்போ பரவலாக பொதுவாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி கூட இப்போ நான் சாப்பிட போயிட்டு வந்தேன். அங்கே வந்து என்ன பார்த்தேன்னா, ஒரு மூணு நாலு மேசைகளில் குழந்தைகள் உட்காந்துருக்காங்க. அப்பா, அம்மா, இன்னொரு கொஞ்சம் பெரிய குழந்தை உட்காந்துருக்கு, சின்ன குழந்தை உட்காந்துருக்கு. அந்த பெரிய குழந்தை சின்ன குழந்தை ரெண்டு பேர் முன்னாடியும் வந்து ஒரு தொலைபேசி உட்காந்துருக்கு. இந்த மாதிரி படுக்க வச்சு அதில் வந்து அந்த குழந்தை வந்து ஏதோ ஒரு இது பார்த்துட்ருக்கு, சினிமாவாக இருக்கலாம், கார்ட்டூனாக இருக்கலாம், என்னமோ ஒன்று பார்த்துட்ருக்கு. அம்மாக்காரி இல்லைனா அப்பாக்காரி சாப்பாடு ஊட்டுறாங்க. அது வந்து தான் என்ன சாப்பிட்றோன்னே தெரியாமல் சாப்பிடுது, சில வாய் வாங்குது, சில சமயம் எல்லாமே அப்படியே இருக்குது. இந்த மாதிரி பரவலாக ஒரு மூணு நாலு மேஜைகளில் இன்றைக்கி வந்து விடுமுறை நாள் இங்கே, அதனால் வந்து பார்த்தேன். பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி அடிக்கடி பார்க்குறேன். அப்போ எனக்கு மனசில் என்ன தெரியுமா தோணுது, நான் ஒரு மனநல மருத்துவர், குழந்தைகளையும் பார்க்குறேன். நான் குழ குழந்தை நல மருத்துவர் கிடையாது, ஆனால் மனநல மருத்துவர். அவங்கக்கிட்ட போய் ஒன்று சொல்லணும்னு தோணும் எனக்கு. You are creating a future patient for me. எனக்கு வந்து நீங்கள் ஒரு எதிர்காலத்துக்கு ஒரு நோயாளியை தயார் பண்ணி கொடுக்குறீங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லலாமான்னு தோணும் எனக்கு, அடிக்கடி தோணும். நான் வந்து என்னை கட்டுப்படுத்திட்டு வந்துட்டுருக்கேன் ஒவ்வொரு நாளும். இது என்ன ஆகுதுன்னா, குழந்தைகள் வந்து அதில் அப்படியே அந்த வெச்ச கண்ணு வாங்காமல் பார்க்குறதுன்னு சொல்லுவாங்கள்ல, க்ளூ டு the screen அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே பார்த்துட்ருக்கு, கண்ணை சிமிட்ட கூட மறந்து போயிடுது. அதோடைய பார்வை கவனம் பூரா அதில் இருக்குது. சாப்பாட்டில், மற்ற சுற்று வட்டாரத்தில் என்ன நடக்குது அதெல்லாம் பண்ணுற, பெற்றோர்கள் பேசுகிறது எதுவுமே கவனிக்கிறது இல்லை. இது அதில் தான் இருக்குது. இது வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழக்க அடிமை ஆகிடுது. சாப்பிடணுன்னா இது வேணும் அப்படின்னு அந்த பேரிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுக்கும் இதுக்கும் அந்த ஒரு கனெக்ஷனை போட்டு விட்டுறது. அதுக்கப்புறம் வந்து ஏதாவது வேணும்னா அது வேணும், தொலைபேசி கொடுத்தா தான் நான் பண்ணுவேன், படிக்கணுன்னா நான் அது வேணும், இதுன்னா அது வேணும், இப்படியே வந்து சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இந்த பிடிவாதங்கள் பெருசாகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குழந்தையுடைய மனநிலையில் என்னென்னா, தனக்கு ஏதாவது வேணும்னா இது வேணும்னு அந்த அடம்பிடித்தல் இருக்கும் இல்லையா குழந்தைகள்கிட்ட, இயல்பாகவே குழந்தைகள்கிட்ட அந்த அடம்பிடித்தல் இருக்கும். அதை மீறி வந்து இது வந்து கொஞ்சம் அதீதமாகும். அப்புறம் என்ன ஆகும்னா, இந்த குழந்தை வந்து வேறு எந்த செயல்பாடுகளும் செய்யாமல் இதுலேயே வந்து எந்த நேரமும் முழு ஈடுபாட்டோடு இருக்கும். அப்புறம் என்ன ஆகும்னா படிப்பில் கவனம் போயிடும். மற்றவர்கள்கிட்ட, உறவுகள்கிட்ட, வீட்டுக்குள்ளே இருக்கவங்க கிட்டே, அண்ணன் தம்பி, அக்கா த அக்கா தங்கச்சி, அப்பா அம்மா கிட்டே பேசுகிறது, தாத்தா பாட்டி கிட்டே பேசுகிறது எல்லாமே குறைஞ்சி போயிடும். அப்புறம் யாராவது எதை கேட்டாலும் அங்கே பார்த்துக்கிட்டு நம்ம கண்ணை பார்த்து நம்ம முகத்தை பார்த்து பேச மாட்டாங்க, அதை பார்த்துக்கிட்டு ஆ ஆ ஆ அப்படி பேசுவாங்க. அந்த மாதிரி ஆகிடும். இது மாதிரி எல்லாம் நடந்துகிட்டே வர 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 என்ன ஆகும்னா, இதை விட்டால் வேறு எந்த நடவடிக்கையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு இந்த குழந்தை தள்ளப்படும். இது நான் சொல்கிறது வந்து நான் இன்னும் சொல்கிறது ஒரு சின்ன குழந்தைகள், ஒரு வயதில் இந்த ஒரு வயதுக்கு கீழே இருக்க குழந்தைங்க கூட கையில் கூட கொடுக்குறாங்க. அது வந்து தடவி தடவி அது வந்து தானே வந்து அதை எப்படிலாம் உபயோகப்படுத்துறதுன்னு கற்றுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை பெருமையாக வர நிறைய பேர் பெற்றோர்கள் தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்க, என் பேர குழந்தை வந்து ஐபேட் யூஸ் பண்ண தெரியுமா, அப்படி யூஸ் பண்ண தெரியுமா, இப்படி யூஸ் பண்ண தெரியுமா. நான் நினச்சிக்குவேன், அது பெருமையாக சொல்கிறீங்க, அதனால இருக்க நான் பிரச்சனைகள் என்னென்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு. அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா படிப்படியாக படிப்படியாக எந்த வயதுலேருந்து ஆரம்பிக்குதோ அந்த வயதுலேருந்து நம்ம சீக்கிரமாக கொடுக்க கொடுக்க இது இதோட பலாபலன்கள் வந்து அதிகமாக தான் இருக்கும், அதிக அதிகப்படியாக தான் ஆகும். அப்படியே வந்து படிப்படியாக என்ன ஆகும்னா அந்த குழந்தையுடைய கவனம், அதோட அதோடைய இயல்பான வளர்ச்சி, அந்த பரிணாம வளர்ச்சி எதுவுமே இல்லாமல் இது இதை சுற்றியே தான் இருக்கும். அந்த கணினியை சுற்றியே தான் இருக்கும். அதில் பார்க்குறது, அதில் தெரிகிறது, அந்த ஓடுற பொம்மைகள் வர்றது, அதை பார்த்தே வந்து பழகி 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 மற்ற விஷயங்கள் எதுவுமே தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து இந்த இந்த கண்ணோட்டத்தில் நிறைய பேர் அதை பார்க்குறதே இல்லை. நானே வந்து இந்த துறையில் இருக்கிறதுனால, இந்த துறையில் வர பிரச்சனைகளை பார்க்குறதுனால இதை புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து இதை கொடுக்கல அப்படின்னா அந்த அடம் பிடிக்கும் குழந்தைகள், அந்த டேண்ட்ரம்ஸ் அப்படின்னு நம்ம முதல்ல ஒரு காணொலியில் பார்த்துருக்கோம் இல்லையா, அதை வந்து அதிகப்படியாகும், கோவப்படும், தூக்கி போட்டு சாமானை போட்டு உடைக்கும். அப்புறம் வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஆண் குழந்தை பெண் குழந்தை எந்த பாகுபாடும் இல்லை. இந்த குழந்தைகள் வந்து அப்புறம் அடுத்தவங்களை அடிக்க ஆரம்பிக்கும். முதல்ல வந்து வீட்டில் இருக்க தன்னுடைய தம்பியோ தங்கையோ அதை அடிக்க ஆரம்பிக்கும். அப்புறம் வந்து பெற்றோர்கள் அடிக்கிறது, பெற்றோரை தள்ளி விடுறது. இப்போ ஒரு சமீபத்தில் போன வாரம்னு நினைக்கிறேன், எங்கள் அவசர சிகிச்சை பிரிவில் வந்து ஒரு சிறுவனை கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த சிறுவன் என்னென்னா வீட்டில் வந்து சாமானை தூக்கி போட்டு உடைக்கணும், இதுதான் வந்து முதல்ல சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வந்து உள்ளே போய் என்னன்னு கேட்க ஆரம்பிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க அம்மா வந்து அவனுடைய தொலைபேசியை வாங்கிட்டாங்க. அதை எப்படி நீ வாங்குவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கான். முதல்ல கையால் அடி அடி அடின்னு அடிச்சிருக்கான். அந்த அம்மா ஏன் அங்கே நின்று வாங்கினாங்கன்னு தெரியல, அடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் அதை பிடிச்சி தள்ளியிருக்கான். கதவுல அடிபட்டு அந்த அம்மாவுக்கு காயமாயிடுச்சு. அப்புறம் வீட்டில் போய் உள்ளார போய் ஒரு கம்பு, இங்கே வந்து துணி காய போடுறதுக்கு வந்து ஒரு மூங்கில் கழி, பெரிய கழி வச்சு அந்த கம்பை எடுத்துகிட்டு வந்து அடிச்சிருக்கான். அந்த அம்மா காயம்பட்டு மருத்துவமனைக்கு போனதுக்கப்புறம் போலீஸை யாரோ கூப்பிட்டு அந்த குழந்தைய வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தாங்க, எங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமை. இது வந்து இப்போ நான் நினச்சேன் இது வந்து ஒரு காணொலியில் முடிச்சிடலான்னு, அப்படி முடியாது போல இருக்குது. இல்லை கொடுத்துருப்போம், இது வந்து நம்ம வந்து தொடரலாம்.